இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். பெண்களோட வாழ்க்கையில ரொம்ப இயல்பா நடக்கிற மாதவிடாய் பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வெறும் சட்டத்திட்டங்கள் மட்டும் இல்லங்க, இதுல எவ்வளவு கண்ணியமோ அக்கறையும் இருக்குங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரி, நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம். மாதவிடாய் இது பெண்களுக்கு ஒரு தடையா இல்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சலுகையா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நம்மளோட முழு விளக்கமும் அடங்கியிருக்கு. வாங்க, இத பத்தி ஆழமா பார்க்கலாம். முதல்ல இஸ்லாம் இந்த விஷயத்தை எப்படி பாக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட பார்வை அவமானம், அசிங்க மாதிரியான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா கண்ணியம், மரியாதைங்கிற இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. இஸ்லாமிய வழக்குல மாதவிடாய ஹைல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது ஒரு நோய் மாதிரியோ இல்ல ஒரு தீட்டு மாதிரியோ பார்க்கப்படுறதே இல்ல. அதுக்கு பதிலா இது இறைவன் பெண்களுக்கு கொடுத்த ஒரு ரொம்ப இயல்பான, ஆரோக்கியமான ஒரு உயிரியல் நிலைதான்னு சொல்லுது. இங்கதான் நாம ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இந்த நேரத்துல பெண்களை தனிமைப்படுத்தணும்னு இஸ்லாம் சொல்லவே இல்ல. இது ஒரு ஓய்வுக்கான காலம், அவ்வளோதான். அவங்களோட சமூக வாழ்க்கை, பழக்க வழக்கங்கள் எல்லாமே வழக்கம் போல தொடரணுங்கிறது தான் அடிப்படை. அப்போ அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேக்குறீங்களா? எந்த மாற்றமும் இருக்காது. குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம், அவங்க சமைச்சதை சாப்பிடலாம், வெளிய போறது வர்றதுன்னு எல்லா சமூக பழக்க வழக்கங்களும் அப்படியே தான் தொடரும். சொல்லப்போனா இது அவங்க கடினமான வேலைகள்ல இருந்து கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கிறதுக்கான ஒரு நேரமா தான் பார்க்கப்படுது. சரி, அடுத்ததா வழிபாடுகள்ல கொடுக்கப்பட்டிருக்கிற விலக்குகளை பத்தி பார்க்கலாம். ஆனா ஒரு நிமிஷம், இத நாம தடைகள்னு பாக்குறத விட சலுகைகள்னு புரிஞ்சுக்கிறது தான் சரியா இருக்கும். இது இறைவன் காட்டுற ஒரு கருணைன்னு கூட சொல்லலாம். அப்போ என்னென்ன வழிபாடுகள்ல இருந்து தற்காலிகமா விலக்கு இருக்கு பார்க்கலாம். ஒன்னு, ஐவேளை தொழுகை, அதாவது சலாத். ரெண்டு, நோன்பு, உதாரணத்துக்கு ரமலான் மாச நோன்பு. மூணு, திருக்குரான தொடுறது இல்ல ஓதுறது. நாலு, காபாவ வலம் வர்றது, அதாவது தவாஃப். கடைசியா முழுமையான திருமண உறவு. இதுக்கெல்லாம் தற்காலிகமா விலக்களிக்கப்பட்டிருக்கு. சரி, முக்கியமான சில வழிபாடுகளுக்கு விலக்கு இருக்குன்னு சொன்னோம். அப்போ ஒரு கேள்வி வரலாம், ஆன்மீக தொடர்பு மொத்தமா கட்டாயிடுமா அப்படின்னு. இல்லவே இல்ல, நிச்சயமா இல்ல. ஆன்மீகத்தோட தொடர்புல இருக்கிறதுக்கு இன்னும் நிறைய வழிகள் இருக்கு. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். அந்த ஆன்மீக பயணம் வேற ஒரு வடிவத்துல தொடரும். எப்படின்னு பாருங்க. இறைவனை நினைச்சு திக்ரு சொல்லலாம், மனசு விட்டு துவா கேட்கலாம், சலவாத் சொல்லலாம். தர்மம் பண்றது ஒரு அருமையான வழி. அது மட்டும் இல்லாம நல்ல மார்க்க சொற்பொழிவுகளை கேட்கறது, அறிவை வளர்த்துக்கிறது, இப்படி பல நல்ல விஷயங்கள்ல ஈடுபடலாம். இது எல்லாமே ஒரு வகையான வழிபாடுதான் இல்லையா? சரி, இந்த ஓய்வு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி திரும்பவும் வழிபாட்டு முறைக்கு வர்றது? அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு. அதத்தான் இப்போ பார்க்க போறோம். இது ஒரு தூய்மையான புதிய தொடக்க மாதிரி.
இதுக்கு ரொம்ப சிம்பிளான தெளிவான மூணு படிகள் இருக்கு. முதல் படி, இரத்தம் வர்றது முழுசா நின்னுடுச்சுன்னு உறுதி செஞ்சுக்கணும். ரெண்டாவது படி, குசல், அதாவது முழு உடலையும் சுத்தப்படுத்துற கட்டாய குளியல் எடுக்கணும். மூணாவது படி, அவ்வளோதான். தொழுகை, நோம்புன்னு இதுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருந்த எல்லா கடமைகளும் திரும்பவும் ஆரம்பிக்க ஆகிடும்.
இப்போ ஒரு முக்கியமான ஒப்பீட்டை பார்க்கலாம். நாம ரெண்டு முக்கியமான வழிபாடுகளுக்கு விலக்கு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? தொழுகை ஆர் நோன்பு. ஆனா இந்த ரெண்டையும் இஸ்லாம் எப்படி வித்தியாசமா கையாளுதுங்கிறதுல ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்கேதான் அந்த முக்கியமான வித்தியாசம் வருது பாருங்க. மாதவிடாய் காலத்துல தவறவிட்ட தொழுகைகளை அப்புறமா ஈடு செய்ய தேவையில்ல, அதுக்கு முழுமையான விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ரமலான் மாசத்துல தவறவிட்ட நோன்புகளை மட்டும் அப்புறமா வேற நாட்கள்ல கண்டிப்பா நோற்கணும், அதாவது கலா செய்யணும். இது இஸ்லாமிய சட்டத்துல இருக்கிற ஒரு முக்கியமான அம்சம்.
நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லா விஷயங்களோட சாராம்சத்தையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. இது ஒரு தற்காலிக வழிபாட்டு விடுமுறை போன்றது. ஆஹா, எவ்ளோ அழகான வார்த்தை பாருங்க. இது வெறும் சட்டம் இல்ல, இதுல எவ்ளோ பெரிய கருணையும் அன்பும் இருக்குன்னு இந்த ஒரு வரியை நமக்கு புரிய வைக்குது. கடைசியா உங்க எல்லாரையும் சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த உரைய முடிக்கலான்னு நினைக்கிறேன். இந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது வெறும் சட்டங்களா, இல்ல இது இறைவன் நம்ம மேல காட்டுற கருணையின் வெளிப்பாடா? யோசிச்சு பாருங்க.